Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பிப்ரவரி இருபதுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் பாருங்கள். ஏழைகளுக்கு எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்னென்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் குடிசையில்லா தமிழ்நாடு அப்படின்ற இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டையுமே குடிசை இருக்கக்கூடாது, கான்கிரீட் வீடுகளை தான் அமைச்சு தரப்போறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எந்த ஆண்டு இலக்குன்னா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. அதை மட்டும் நோட் பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த நியூஸ் பாருங்கள். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அளிச்சிட்டு இருக்காங்கல்ல, அதே மாதிரி இந்த உயர்கல்வி படுறாங்கல்ல, அந்த பிஜி எல்லாம் பண்ணுறாங்கல்ல, பிஹெச்டி, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன். அந்த திட்டத்தின் பேர் என்ன பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாகவே நிறைய பேச ஆரம்பிப்போம். கொஞ்சம் இப்போதைக்கு நோட் பண்ணி வைங்க. யாருக்குன்னா உயர்கல்வி பயில செல்பவர்களுக்கு மட்டும்தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நிதிநிலை அறிக்கையில் பற்றி நம்ம ஒரு பெரிய வீடியோ பதிவே போடலாங்க. இங்கே பாருங்கள், ஐந்து லட்சம் குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்க தாயுமானவர் திட்டம். அப்போ தாயுமானவர் திட்டம் எதுக்காக போடப்பட்டதுன்னா வறுமையை ஒழிப்பதற்காக போடப்பட்ட ஒரு திட்டம் சொல்கிறாங்க. யார் யாருக்குன்னா இந்த ஆதரவற்றவருக்கு, தனித்து வாழும் முதியோர்களுக்கு, ஒற்றை பெற்றோர்களுக்கு, குழந்தை பெற்றோரை இழந்த குழந்தைகள், மனநலம் குன்றியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் பொருந்தும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் இருபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. பட் எவ்வளோ தருவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் ஃபியூச்சரில் சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம சொல்லுவோம். நம்ம தாயுமானவர் திட்டம்னா வறுமையிலிருந்து மீட்பதற்காக போடப்பட்ட ஒரு திட்டம் சொல்லிட்டு தெரிஞ்சால் போதுமானது. நெக்ஸ்ட் பாருங்கள், ரூபாய் இருபது கோடியில் பத்து சிறிய ஜவுளி பூங்காக்கள் அமைக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எங்கெங்கன்னு சொல்லிட்டு நான் ஃப்யூச்சரில் சொல்கிறேன். இப்போ பட் மூணு பிளேஸ் மட்டும் எழுதுங்க, கரூர், ஈரோடு, விருதுநகர், ஓகேங்களா? இது மட்டும் எழுதுங்க, அப்புறம் சொல்லலாம். சரிங்க, நம்ம என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு மொத்தமாகவே சொல்லி கொடுத்துட்றேன் பட்ஜெட்டை பற்றி மட்டும். ஸோ பட்ஜெட்டுக்கு ஒரு வீடியோ வரும், அந்த வீடியோவை பாருங்கள். சென்னையில் வரும் ஜனவரியில் உலக புத்தாக்க தொழில் மாநாடு. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக புத்தாக்க மாநாடு எங்கே நடைபெறுவதுன்னா சென்னையில் நடைபெறுகிறது. இது தாங்க கொஷின். ஸோ கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கொஷின்ஸை மிஸ் பண்ணாதீங்க. அது முக்கியமாக முதல் தொழில் முனைவோர் இருக்காங்க பார்த்தீங்களா வம்சத்திலே, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்றதையும் இங்கே கூறியிருக்காங்க. அடுத்தது இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீதிமன்ற ஆஜர் இதெல்லாம் வேண்டாம். தமிழக பட்ஜெட் அதான் சொல்கிறேன், இதை பற்றி நம்ம ஃபுல் வீடியோ, ஏன்னா பட்ஜெட்னாலே தனியாக பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் படிக்க படிக்க. ஸோ ஆனால் இங்கே சூப்பராக கொடுத்துருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவரின் கல்வி செலவை அரசு ஏற்கும். யாருன்னா மூன்றாம் பாலினத்தவர் இருந்தாலும் அவங்ககிட்ட சொல்லுங்கள், படிக்கிறது எல்லாமே ஃப்ரீ. அது இல்லாமல் அவங்களுக்கு தங்கும் விடுதியும் பார்த்தீங்கன்னா fifty percentage to sixty percentage நிறைய இடங்களில் ஃப்ரீயாகவும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஸ்கீம் இருக்குன்றதை நீங்கள் புரிய வைங்க, படிக்க சொல்லுங்கள் எல்லாரையுமே. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு உங்களுக்கான திருக்குறள் இப்போ டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாகவே விட்டுட்ருக்காங்க தினமணியில். ஃபஸ்ட் நியூஸ் பாருங்கள், திருக்குறள் பாருங்கள். எய்தற்கு அரியது இயந்தாங்கல் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். அப்படின்னா எய்தற்குனா கிடைத்த காரியம், ஓகேங்களா? காலம் வந்து வாய்க்குமானால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அப்போதே செய்தற்கரிய செயல்களை செய்ய வேண்டும். நமக்கு ஒரு காரியம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுன்னா அந்த காரியத்து வாய்ப்பு கிடைச்சுன்னா அந்த வாய்ப்பை அப்போவே செஞ்சு முடிச்சிடணுமா. எனக்கு திருப்பி அந்த டைம் கிடைக்கும்லாம் தெரியாது, கிடைக்கிற டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோ அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்தது அரசின் கனவுகள் நாளை நினைவாகும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நிறைய பேசியிருக்காங்க. பட் ஆனால் இங்கே ரெண்டு திட்டம் பின்னாடி பேசுவோம் நம்ம. அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாங்க. இது செயல்படுத்தப்பட்டு வந்து கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்படுதுங்க இந்த திட்டம். பட் இதை இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இங்கே ஒரு கொடுத்துருக்காங்க. அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்பு திட்டத்தின் கீழ் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் பயன்பெறும் வகையில் திருமண கூ கூடம் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. திருமண கூடம் அமைப்பாங்க, விளையாட்டு உள் விளையாட்டு கட் கட்டமைப்பாங்க, கற்றல் பயிற்சி மையமும் கொடுப்பாங்க. அப்போ எக்கச்சக்கமான கூடங்கள் யாருடைய தலைமையில் கிடைக்குதுன்னா அயோத்திதாசர் திட்டத்தின் கீழே தான் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னால் போதுமானது. நெக்ஸ்ட்டு, ஆயிரம் கோடியில் தோல்குடி திட்டம் அப்படின்னா பழங்குடியினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த திட்டம் சொல்கிறாங்க. தோல்குடி திட்டம் என்னென்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஃபியூச்சரில் சொல்கிறோம். பட் ஆனால் நீங்கள் ரிலேட்டட் மட்டும் போடுங்க, தோல்குடி திட்டம் பழங்குடியினர்களுக்கு இது மட்டும் சொன்னால் போதுமானது. மக்களுடன் முதல்வர்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கங்க. ஏன்னா நாளைக்கு ஃபுல்லாகவே நம்ம எது பார்க்க பார்க்க போகிறோம்னா திட்டத்துடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றா சொல்லுவோம். ஸோ இனி வரும் கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் நோட் பண்ணிகிட்டே வந்துருங்க. இதெல்லாம் வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இதுவும் வேண்டாம். இங்கே லாஸ்ட்டில் ஒரு நியூஸ் இருக்குங்க, தமிழக மீனவர்கள். ஓகேங்க, பல்லடத்தில் இதுவும் வேண்டாம். ஓகேங்க, அப்போ இன்றைக்கி நியூஸ் இவ்வளோ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.